மாதிரி ஒரு ரவுடிசம் அந்த மாதிரி பண்ணாதீங்க, தயவு செய்து கூலா கேளுங்க, மெதுவா கேளுங்க.
அன்பா அன்பான உறுப்பினர்களே, ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு நிமிஷம், நம்ம பொதுக்குழு கூடி இருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களும் உங்க கருத்தை சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஒரு நிமிஷம், நீங்க எழுச்சி வந்து நின்று பேசுறதுல யாரும் அர்த்தம் இல்லை. ஒவ்வொருத்தருங்களா பேசுனா ஒரு நிமிஷம் பிரவீன்.
வணக்கம் வணக்கங்க சார். சார் வணக்கம் வணக்கம். ஒரு விஷயம், நீங்க கேள்வி கேட்கறது நான் நியாயம். அவர் செயற்குழு எல்லா செயற்குழும் வந்தவர், எல்லா கணக்கும் ஒத்துக்கணுவர். நீங்க கேட்கறது நியாயம், நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க கேட்கறது நியாயம். அவர் செயற்குழு வந்தவர், எல்லா செயற்குழு அட்டன் பண்ணவர். அந்த செயற்குழு அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு இங்க வந்து டிராமா பண்ணக்கூடாது. அப்ப அங்கேயே ஒத்துக்க கூடாது, அங்கேயே ஒத்துக்க கூடாது, செயற்குழுவிலே ஒத்துக்க கூடாது. நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி, அதுக்கு நாம பதில் சொல்லணும். அது நியாயமான விஷயம். அதான் அதான் நீங்க கேட்கறது நியாயங்க, நீங்க கேட்கறது நியாயம். அதான் செயற்குழு எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு இங்க வந்து பேசக்கூடாது. அதான் அரசியல் வேற, நட்பு வேற.
இங்க கேள்வி கேட்கறவங்க மேடையில் உட்கார்ந்து கேள்வி கேட்கறாங்க. இருபத்தி ஏழு மாசத்துல நடந்த செயற்குழு எத்தனை செயற்குழு வந்து கேள்வி கேட்கறாங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம். அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த தீர்மானம் இங்க வந்தோம். அங்க ஏன் கேட்கறது கேள்விங்களா? அங்க ஆடி வச்சுட்டு இருந்தீங்களா? கேட்க வேண்டிய கேட்க விட்டு இங்க வந்து கேட்டுருக்கீங்களா?
சார் சார்
ஒரு நிமிஷம், செயற்குழு நடந்த நிகழ்ச்சிக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்து உங்க கேள்வி கேட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க.
ஒரு விஷயங்க, எல்லா கேள்வி கேள்வி கேளுங்க, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை ஆபீஸ் இருக்கு. ஆனா செயற்குழு ஒரு ஒரு வருஷம் வந்து பேசுவாங்க, நீ வந்து ஒரு வருஷம்.
கணக்குல ஏதாவது சந்தேகம் இருந்தா தலைவரும் பொருளாளரும் தெளிவா சொல்லியிருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்து ஒரு பைசா கூட கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு செலவு பண்ணல. அப்படி செலவு பண்ண நிரூபிச்சுட்டா எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் நிர்வாகத்துக்கு தயாரா இருக்கு.
காட்டு ஒரு பைசா சங்கத்துல தப்பு பண்ணிருக்காங்க. ஒரு பைசா சங்கத்துல பணத்தை குழப்பம் அப்படிங்கிறது நிர்வாகிகளுக்கும் செயற்குழு உறுப்பினர்கள் யாருக்கும் கிடையாது. யாராவது அப்படி கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னா அந்த முழு தொகையை ஏற்றுக்கிறதுக்கு நிர்வாகம் தயாரா இருக்கு. ஒத்தும் இல்லை, ஒரே ஒரு பைசா இல்லை. இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சங்க தலைவர் பொறுப்பேற்று பொறுப்பேற்கும் போது கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் இந்த செலவு பண்ணிருக்கு. எதுக்கு அதான் படிக்கிறோம். அதை கேளுங்க. ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் ராம் முருகன் தலைமையில் நிர்வாக நிர்வாகம் பொறுப்பேற்கும் போது மொத்த பைசா இந்த சங்கத்துல எஸ்ஓ ஒப்படைக்கணும் பணம் இல்லை. கடந்த ரெண்டு வருஷத்துல நம்ம சங்கம் நடத்தி தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் இந்த மூணு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிர்வாகம் வந்தப்ப ஓப்பனிங் பேலன்ஸ் எழுபத்தி ஆறு லட்சம். அதுக்கப்புறம் எது செலவு பண்ணிருக்க பாருங்க. சேலரி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த இருபத்தி ஏழு மாசத்துல, ஜிஎஸ்டி அறுபத்தி மூணு லட்சம், இன்சூரன்ஸ் மூணு கோடி ரூபாய், பென்ஷன் ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய், தீபாவளி எக்ஸ்பென்சர் அறுபது லட்சம் ரூபாய், பொங்கல் எக்ஸ்பென்சர் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய், டொனேஷன் ஃபார் கல்யாணம், திருமணம், இது கல்வி உதவித்தொகை, இப்படி ஐம்பது ஆஸ்பத்திரி, இப்படி ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய். ஆக மொத்தம் ஏழு கோடி எழுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கிறோம். எதுல இருக்குது? உறுப்பினர்கள் வந்து சேர்ந்ததுல இருக்குது. எட்டு கோடி ரூபாய் வச்சுட்டு போனது காலி. அப்ப யாரும் இந்த கேள்வி கேட்கல. நாங்களே கேட்டோம், இன்னைக்கு கேட்கல, இப்ப எங்க போயிட்டாங்க? அதுதான் சொல்றது. அதான் ஏழு கோடி எழுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கோம். அதான் ஏழு கோடி எழுபத்தோரு லட்சம் ரூபாய் புது உறுப்பினர் சொன்னதா அந்த செலவு பண்ண, புது செலவு பண்ணா அந்த செலவு பண்ண முடியும், ஊருக்கு செலவு பண்ண முடியும். அவங்க கேள்வி தெரியாது. நியூ மெம்பர் வந்து கேட்டாங்க, சந்திரசங்கம் ஆறு கோடி பதினாலு லட்சம் ரூபாய் புது மெம்பர் வர வந்திருக்கு. அதர் இன்கம் சேர்த்து எண்பத்தோரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்திருக்கு. மொத்தத்துல ஏழு கோடி எழுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவு, வரவு ஏழு கோடி எழுபத்தோரு லட்சம் ரூபாய் ஈக்குவலா இருக்கு. நான் யாருக்கும் கடன் வாங்கல, எதுவும் பண்ணல. ஆக சங்கத்திலிருந்து ஒரு பைசாவாவது வீண் செலவு செய்யப்பட்டது நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். இதை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றை ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கு இருக்கும் நிர்வாகிகள் யாரும் சங்கத்திலிருந்து ஒரு ரூபாய் எடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையில் யாரும் இல்லை. அனைவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள தயாரிப்பாளருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றுதான் முயற்சி கொண்டு வருகிறோம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் முயற்சி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரேக் வந்துகிட்டே இருக்கும். வந்து நான் இங்கே ஒன்னே ஒன்று சொல்றேன், நடப்பு சங்கம் ஒன்று ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு, சின்சியரா சொல்றேன் உங்களுக்கு, அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா அந்த அஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தயாரிப்பாளர் நாகரிகமற்ற முறையிலோ தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் தரக்குறைவா பேச வரையிலோ யாராவது ஒரு வாட்ஸ்அப்ல பேசியிருக்காங்களா? நான் கேட்கிறேன். அஞ்சாவது பொதுக்குழு இப்ப நடந்தது சார், டூ வீக்ஸ் பேக். யாருக்கா தெரியுமா? அங்கே இருநூத்தி ஐம்பது மூணு பேர் பிடிச்ச படம் வைக்கக்கூடிய இருக்காங்க. ஆனா நம்ம இதுல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொதுக்குழு போற போதும் சரி, ஒவ்வொரு இதுலையும் சரி, நம்ம தான் இங்க கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சங்கத்தை தயாரிப்பாளருக்கு ஏதாவது குறைகளோ நிறைகளோ இது நடத்தி கொடுக்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். இல்ல யாராவது நிர்வாகிகள் ரெண்டு கோடி அஞ்சு கோடி எடுத்துட்டு போயிருக்கோமா சொல்லுங்க. இப்ப என்ன கைப்பட்டு போறோம்? முடிந்தவரை சங்கம் சுமாரு இங்க வந்து நம்ம சங்கம் ஒன்றரை லட்சம் மெம்பர்ஷிப் வாங்குறோம், அங்க இருபத்தாயிரம் வாங்குறாங்க. ஏற்பட்ட பிரச்சனை சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது ஒவ்வொருத்தரும் நடக்கிற. ஏன் சொல்றேன்னா, அதாவது ஊருக்கு கூடினாதான் பேர் இருக்க முடியும். நமக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லையே. நம்ம எல்லாமே அசிங்கப்படுத்துறோம். வாட்ஸ்அப்ல பேசுனா அசிங்க அசிங்கமா இருக்குது, இங்க பேசுனா அசிங்க அசிங்கமா இருக்குது. இப்படிதான் ஒரு நிமிஷம், இப்படிதான் யாருமே வந்து இந்த சங்கத்துல நல்ல செய்யவே முடியாது. இன்னொரு கேசி சார் வந்தாரு, ராம்தார் சார் வந்தாரு, எத்தனை தலைவர்கள் இருந்தாங்க. இதே நாடார் சார் தெரியும், இதே காஜா சார் தெரியும். ஏதாவது பேச நடந்த கேட்டு சொல்லுங்க ராஜா சார். ஒரு கமிட்டி சும்மா ஏன் பேசிட்டு ஒரு கமிட்டி அப்படியே டிசிப்ளின் இருக்கும் உங்களுக்கு, ஒரு கூட்டம் டிசிப்ளின் இருக்கும். புரியுது யாருங்க? ஒரு படத்தை எடுத்து அன்னையில இருந்து படம் ரிலீஸ் வரைக்கும், போஸ்ட் ஓட்டுற வரைக்கும், விலை வரைக்கும் ஒரு ஐநூறு பேருக்கு மேல கூடிய தயாரிப்பாளர். இந்த தயாரிப்பாளர் தொழில் சார்ந்த பிரச்சனை பேசுங்க, கார்பரேஷன் பத்தி பேச பேசாதீங்க. ஒரே நிமிஷம் சொல்றேன், சௌத்ரி சார் வந்து போஸ்ட் கூப்பிட்டோம் போன டைம் துணைத்தலைவர் போஸ்ட் வாங்க சார், உங்க மரியாதையா இருக்கும், அட்லீஸ்ட் நீங்க தலைவருக்கா வாங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். ரதீசன், நாங்க இருக்கும் போது இருந்த சங்கங்கள், நிர்வாகிகள், தயாரிப்பாளர்கள்லாம் வேற வேற. இப்பெல்லாம் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் அதான் கடந்து வந்துட்டேன், எனக்கு மரியாதை இருக்குது, தயவுசெய்து உள்ள கூப்பிடாதீங்க, பிளஸிங்னாரு. இதாங்க இது. இது அதிமுக திமுக கட்சியா கேட்கிறேன். பல பேர் வந்து போனதுக்கு பல நிர்வாகிகள் வந்திருக்காங்க, பல தலைவர் வந்திருக்காங்க. தயவு செய்து தொழில் சார்ந்து பேசுறதுக்கும் சரி, மற்றவங்க பேசுறது ஹெல்த்தியா பேசுங்க. நன்றி.
எங்களோட முன்னாடி பொதுக்குழுல வாயில அதெல்லாம் நாங்க பண்ணல.
ஏங்க, இருங்க, பொதுக்குழு மேட்டர் வந்து பேசு, பேசு.
அண்ணே, அஞ்சு வருஷத்துக்கு எங்களோட முன்னாடி வாயில அன்னைக்கு உங்களுக்கு தெரியலையா? பொதுக்குழு நடக்கிறோம். அன்னைக்கு அவங்களுக்கு.
பேசி முடிக்கட்டுமாப்பா.
அடுத்ததுப்பா ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஆறு வரைக்கான நம்ம எலெக்ஷன், நம்ம லாஸ்ட் எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஏழு உறுப்பினர். அதுல வந்து ரிமூவ் ஃப்ரம் டெத் இறந்தவங்க முப்பத்தி மூணு பேர், மீதி ஆயிரத்தி முந்நூத்தி எழுபத்தி நாலு பேர். இப்போ புதுசா இந்த ரெண்டு வருஷத்துல உறுப்பினராக சேர்த்திருக்கிறவங்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர். ஆக இன்னைக்கு டேட் ஆசான் டேட்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பேர் வாக்களிக்க உரிமை உள்ளவர்கள். அதற்கு இந்த பொதுக்குழு அங்கீகாரம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது சங்கத்தின் சட்ட விதிகளுக்கு படி வாக்களிக்க தகுதி பெற்ற உறுப்பினர்கள் எவரேனும் சங்க தேர்தலுக்கு முன்பாக பதிவு செய்தால் அதனை செயற்குழுவில் வைத்து சரிபார்த்து முடிவு செய்யப்படும். அதற்கு ஒப்புதல் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பேச விருப்பப்படுறவங்க வந்து பேசலாம். சுருக்கமா பேசுங்க, அப்பதான் பதில் சொல்ல முடியும். முன்னாள் தலைவர் பேசுறாங்க, பேசுனதுக்கு அப்புறம் பேசணும். எஸ் வி சேகரன்.